பிச்சி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு பூண்டு தொக்கு செய்யலாம். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு நான் பூண்டு எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் இலையை போட்டு அதில் வச்சு தான் அவிக்க போகிறோம். இலை போடும்போது அதில் எக்ஸ்ட்ரா ஒரு வாசனை சேரும், மணமும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம அந்த இலையை போட்டு அவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து ஒரு முக்கால் வேக்காடு அவிஞ்சா போதும். அதை கொஞ்சம் வந்து பல்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து நசுக்கி வச்சுக்கலாம், கொஞ்சம் வந்து முழுசாக போட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாப்பாடு, தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் நீங்கள் சைடிஷாக வந்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஒரு கடாய் காய வச்சு அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கின உடனே அது கூட கடுகு போட்டு வதக்கிக்க போகிறோம். இது ரெண்டுமே வெடித்த உடனே நம்ம அதை எடுத்துக்கலாம். பூண்டு வந்து சாதாரணமாக நம்ம உடம்புக்கு அதிகமாக சேரவே செய்யாது. கூட்டுக்கு, ம மட்டன் வகை இந்த மாதிரி உள்ளதுக்கு நம்ம வந்து அளவாக தான் சேர்ப்போம். இது மாதிரி தொக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னாக்கி நம்ம கூட கொஞ்சம் பூண்டு சாப்பிடுற மாதிரி இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியும் ஆகும். வெந்தயம் கடுகு வெடித்து நம்ம அடுத்த தட்டுக்கு மாற்றியாச்சு. இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கட்டி காயம் தான் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு சின்ன பீஸ் போட்டிருக்கேன். அதை நாலாக பிச்சு போட்டிருக்கேன். அதை நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதோட ஒரு நாலஞ்சு வரமிளகாயும் இது கூட போட்டு எல்லாமே ஒன்று ரெண்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பூண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். கால் கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் பூண்டு எடுத்து நம்ம பல்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகா டேஸ்ட்டும் வந்து புளி கூட உரப்பு கூட இதெல்லாம் வேகும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு மூணு மிளகா. அடுத்து கொஞ்சம் பூண்டு வந்து கைட்டே கொஞ்சம் நசுக்கிக்கலாம். கொஞ்சத்தை வந்து முழுசாகவே போட்டுக்கலாம். அப்படி வைக்கும்போது தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும், கொஞ்சம் த திப்பி திப்பியாக கிடக்கும், கொஞ்சம் வந்து முழுசு முழுசாக இருக்கும். அப்போது வந்து நல்லாயிருக்கும்.
அடுத்து கடாயை அடுப்பில் வச்சு தாளிச்சிடலாம். அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும். இப்போ நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி மில்லி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு கடைசியில் தண்ணியே இருக்காது, இந்த எண்ணெயும் கிரேவியுமாக தான் இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பில்லும் போட்டாச்சு. அடுத்து புளித்தண்ணியை ஊற்றணும். புளித்தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்க பொடி எல்லாமே அதில் வந்து போட்டுற வேண்டியதுதான். கடுகு, வெந்தயம், வரமிளகா, காயம் இந்த பொடி போட்டாச்சு. அடுத்து கொஞ்சம் வரமிளகா பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த டயத்தில் உப்பு போட்டுக்கலாம். அடுத்து நசுக்கி வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே அதில் நம்ம போட்டுடலாம். மூணு விதமாக நசுக்கி வச்சுருக்கோம், மூணையுமே நம்ம வந்து அதில் போட்டு விட்டுறலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ரெண்டு பீஸு வெல்லமும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூடுதல் வேணும்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், அதனால் தப்பு இல்லை. இப்போது போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. அடுத்து இது வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் அடங்கி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இறக்க வேண்டியது தான். இந்த கடாயி இரும்பு சட்டியாக இருக்கிறதுனால நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சாலே போதும். அதிலே கிடந்து அப்படியே கொதித்து எண்ணெய் பிரியட்டும். அது வரை நம்ம வந்து அப்படியே விட்டுறலாம். ஊடால ஊடால நம்ம வந்து கிளறி விடணும். அப்படி இல்லை அப்படின்னா அடியில் பிடிச்சிரும். இந்த பூண்டு தொக்கு ரொம்ப ஈஸி தான். பூண்டு உரிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் வேலை. அது கூட ஒரு துணியில் வந்து நீங்கள் ஒரு மூடை மாதிரி கட்டிட்டு கீழே ரெண்டு மூணு தடவை அடிச்சிங்க அப்படின்னாலே பூண்டு உடஞ்சி அப்படி கலண்டு வந்துடும். பூண்டு தொக்கு ஆறின உடனே இதேமாதிரி ஜாடி, கண்ணாடி பாத்திரம் அந்த மாதிரி உள்ளதில் போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் கெடாமல் இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் நிறையா ஊற்றி செய்திருக்கிறதுனால சீக்கிரம் கெடாது, ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒரு வாரம் இருக்கும். இது வந்து நீங்கள் வெளியில் டூர் மாதிரி எங்கேயாவது ட்ராவல் போகும்போது கூட சைடிஷாக இந்த தொக்கு வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த தொக்கு செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.